நம்ம எங்க போறோம்னா, இரு ஒரு இன்ட்ரடக்ஷன்.
இருப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்க போறோம்னா விழுப்புரம் மாவட்டம் Peraingur ஆற்று திருவிழா தான் நம்ம போறோம். இது வட மாவட்டத்துல புகழ்பெற்ற ஒரு ஆற்று திருவிழாவா நம்ம பிடாகன் திருவிழா இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
பேச மச்சே.
போய் வந்துட்டீங்களா? வாங்க. அந்த ராஜன் நட அதுதாங்க முக்கியமே. அதாவது ஆற்று திருவிழா முக்கியமான நிகழ்வு எதுன்னு பார்த்தோன்னா, ஊரு கரையில ஆத்து கரையில வந்து ஒரு ஒரு ஊரு சார்பா வந்து அந்த கோயிலோட சாமி வந்து வரும். நம்ம பார்த்துட்டு வந்து தட்டாங்குன்றத்துல இருக்கிற அம்மன் கோயில் சாமி வந்து இங்க வந்திருக்கு. இதுதான் அவ்வளவுதான். ஓகே, நான் எங்க போவேன்?
பேரங்கியூர் ஆற்று திருவிழாவில் கடை வைத்திருக்கக்கூடிய வணிக பெருமக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
சொல்லுங்க.
பேரங்கியூர் ஆற்று திருவிழாவில் கடை வைத்திருக்கக்கூடிய வியாபார பெருமக்களுக்கும் வேண்டியது கட்டாயமாகும்.
ஆ சார், சாமி போய் சாமி கும்பிட்டு வந்தோம். வாங்க வாங்க போவோம், சாமிகிட்ட போவோம்.
அண்ணி கடை போட்டுறாங்க பாரு.
ஆ
பேரங்கியூர் ஆற்று திருவிழாவில் கடை வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அறிவிப்பு. பொதுமக்கள் தாங்கள் கொண்டு உங்கள் அருகிலேயே இருக்கலாம், எடுத்துக் கொள்ளலாம்.
இது ஒரு தொல்லடா அங்க வந்தாலே. எதுக்கு?
காவல்துறை அறிவிப்பு. தாங்கள் உடைமைகளை பொதுமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
உரிமைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்வோம்.
காவல்துறை அறிவிப்பு.
வீடியோ எங்க இருக்கும்?
கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளதால் உரிமைகளை பத்திரமாக கையில் பிடித்துக் கொள்ளவும். உரிமைகளை பத்திரமாக கையில் பிடித்துக் கொள்ளவும். தாங்கள் கொண்டு வந்திருக்கும் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். காவல்துறை அறிவிப்பு.
ஆற்றங்கரை வந்து எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்துட்டு இருக்கோம். மேகம் கருகருக்கும் இந்த நேரத்துல நம்ம யாரை காண வந்திருக்கோம்னா முருகனை காண வந்திருக்கோம். அதாவது சிவ சிவபெருமானை அம்மனையும் சுத்தி வர நம்ம முருகனை காண வந்திருக்கோம். அதே மாதிரி மழை வராரு பாருங்க, பாருங்க.
ஏய் செருப்பு விட்டு போயிடா சந்திரியா.
இந்த வருடம் புது சிறப்பு என்ன என்றால், இன்னைக்கு வந்து எந்த வருஷமும் இல்லாத அளவு இன்னைக்குதான் வந்து மழை முத முதலே வந்து நம்ம ஆற்றுல வந்து வருது. ஆஹ் எல்லா மக்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, எல்லாரும் நிறைய கூட்டம் வந்திருக்காங்க. இந்த அளவு கூட்டமும் இந்த ஒரு இது வரைக்கும் முன்னாடி வந்து வந்ததில்லை. இந்த மாதிரி அழகான பெண்களும் இருக்காங்க. போது போவான்.
வந்து பஜ்ஜி வாங்கி தர போறேன்.
ஆமா, இப்ப என்னன்னா இந்த இந்த மழையில பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சாம்பிளுக்காக இப்போ மணியா நம்ம ஸ்பான்சர் பண்றாரு. சூடா இருக்கா? ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்க. சரி, ஓட்டு. ஆனா தாத்தா எடுத்துக்கோ. பஜ்ஜை சாப்பிட்றத விட இந்த மாதிரி பூந்தியை சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட் இருக்கு.
ஆஹா, அற்புதம்.
அற்புதம்.
பா சந்திர, எப்படி இருக்கு டேஸ்ட்? டேஸ்ட் நல்லா இருக்கா? ஓகே,
நாங்க போட்டு சாப்பிடுவோம்.
வணிக கடையிலே சிறப்பான கடைனா பஜ்ஜி கடை. ஏன்னா முறு முறு பஜ்ஜி வந்து எங்க கிடைக்கும்னா ஆற்று திருவிழா மட்டும்தான் கிடைக்கும்.
இருப்பா.
டேட் மேம், அம்மா அப்பா வாழ்த்துக்கள்.
சூடு ஆறி போனதா அப்பா அம்மானே அவங்க அப்பா எல்லாருக்கும் மத்தவங்களுக்கு தான் டேட்டா குத்துவாங்க. ஆனா உன்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் யாருமே டேட்டா குத்துறாங்க.
அப்படி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவன் டேட்டா கொடுத்தோம்னா அவன் ஒரு உண்மையான ஒரு மகன்.
அவன் டேட்டா குத்துனா ஒரு
தாயோடைய பேரையும் ஒரு தந்தையோடைய பேரையும் வச்சுக்கணும்னா அவன் எந்த அளவுக்கு தாயை தந்தையை நேசிக்கிறான்.
அந்த மாதிரிதான்
நம்மளுடைய ரகுவரன் என்பவர் வந்து நம்மளுடைய அவங்களுடைய அப்பா அம்மா வந்து
பதில்
பால், மண்பானை குல்பி, சிறிய குல்பி, பெரிய கோன், சின்ன கோன், ஃபேமிலி ஐஸ்கிரீம் ஐந்து லிட்டர் உள்ளது.
ஆட்டு திருவிழால இந்த மழையில ஐஸ்கிரீம் சாப்பிட்ற சுகமே தனி. பாருங்க, பத்து ரூபா ஐஸா இருந்தாலும் மன நிறைவோட சாப்பிட்றாங்க. ஐஸ்தாங்க மழை தாங்க கடவுள்.
ஃபேமிலி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வண்டி வந்திருக்குதுங்க. சுவையான ஐஸ்கிரீம் வெயில் காலத்தில் இருக்குது. சாக்கோ பால், பெரிய பால், சின்ன பால், சின்ன cone ice cream, family ice cream அனைத்தும் நம்ம வண்டியில வந்திருக்குதுமா. வாங்கம்மா வாங்க, வாங்க சார் வாங்க. கிட்ட வந்து எந்த விதத்துல வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்கம்மா. வாங்கம்மா வாங்க. அனைத்து விதமான ஐஸ்கிரீம் வகைகளும் எங்களது வாகனத்தில. மேலும் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு சின்ன சாக்கோ பெரிய choco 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 vanilla ball, strawberry ball, mango ball, மண்பானை குல்பி.
சரி, சுத்தலாமா? ஆ வா.
வாங்க போவோம். ஆமா, இது ஒரு வாங்கலாமா?
ஆ, ஒரு பாக்கெட் எவ்வளோங்க?
போட்டு சுட சுட வச்சுக்கிறாங்க, அது வாங்கலாம். ஆட்டு திருவிழால இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, ஆஹ் ராட்டினங்கள் சுத்துறது, விளையாட்டு பொருள்லாம் நிறைய இருக்கும். அதுல ஒண்ணுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. அதாவது முக்கிய நிகழ்வுலையும் இது ஒண்ணு. ஆஹ் ஏன்னா வச்சுக்க, ஆஹ் இளைஞர்களும் சரி, ஆஹ் மாணவிகளும் சரி, குழந்தைகளும் சரி, பெண்களும் சரி, எல்லாருமே வந்து மகிழ்ச்சியான இருக்கிற இடம் வந்து இந்த இடம் தான். அதாவது ஆஹ் அந்த ரங்கிற ராட்டினம் சுத்துறதுலையும் சரி, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா வருடத்தில் ஒரு நாளாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த திருநாள்ல முக்கியமான நிகழ்வு இது ஒன்றாக இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை
இல்லை இல்லை, மேலே ஏறாது மச்சது, அவ்வளோதான்.
சொல்லலாம்டா. இது ஆ பேர் என்ன? காலிஃப்ளவர். ஆ, நல்லா சூடான காலிஃப்ளவர் அருமையா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. எல்லாரும் வாங்க, திருவிழாவில் சாப்பிடுங்க, சிரிச்சுட்டே போங்க. ஏய் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தான். மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எண்ணெயில போட்டு எடுத்தது சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. ஆல்ட்டு பாட்டு நாளெல்லாம் ஆட்டம் போட்டு நம்ம போத போலது. ஆ, ஃப்ரெண்ட்ல போ. கோவிந்தா கோவிந்தா.
இங்கே பாரு. ஆ.
ஆற்று திருவிழாவில் வருட வருடம் வந்து ஆறுல வந்து நம்ம குளிப்போம், விளையாடுவோம், நிறைய நிகழ்ச்சி நடக்கும். இந்த முறை வந்து கடந்த முறை வெள்ளத்தினால வந்து அதிகமான தண்ணி வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுஞ்சு. அதனால முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த முறை குளிக்கக்கூடாது, ஆற்றுல இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால கொஞ்சம் தடை பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இந்த வருஷம் ஒரே ஒரு சின்ன வருத்தத்தோட நம்ம வீட்டுக்கு போறதா இருக்கும். அதாவது ஆற்றுல இறங்க முடியல, குளிக்க முடியல. வருஷம் வருஷம் ஆற்றுல இறங்கி குளிச்சு அம் தம்பட்டம் அடிக்கிற இந்த ஆற்றுல இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் சிறிதளவு வருத்தத்தோட திரும்ப வீட்டுக்கு போறதா இருக்கும். அதான் இதான் அந்த ஆறு, தென்பெண்ணை ஆறு. பாத்துங்க. ஓகே.
ஆ மரீனா வீடியோ வீடியோ. அதாவது நம்ம பாரம்பரியத்தில் ஒன்றாக காரப்பொரியும் மாறிடுச்சு. அதாவது எந்த விழாக்கு போனாலும் சரி, எந்த ஃபங்க்ஷனு போனாலும் சரி, எதை சாப்பிட்றோமோ இல்லையோ காரப்பொரி கன்ஃபார்முக்கு நமக்கு ஒரு ஒரு பாரம்பரியத்தில் ஒன்றாவே மாறிடுச்சு. காரப்பொரிக்கே தனி இடம்.
ம். லாங் லாங் ஷூட் ஆ போட்டாச்சு.
புரியுதா?
ம், இந்த பாரு.
ஆமா. ஏய் என்னடா விளையாடலாம்னா பணம் தோண்ட போனேன், எல்லாம் போயிட்டாங்கடா.